பெருமைக்குரியவர். த காட் ஆஃப் கிரிக்கெட் என்று சச்சின் டெண்டுல்கரை கூறினாலும் கூட, த வால் ஆஃப் கிரிக்கெட் என்று ராகுல் டிராவிடை தான் இன்று வரை கூறிக்கொண்டிருக்கிறோம். அந்த அளவிற்கு தமிழின் பெருஞ்சுவர். இந்த ஒரு வரி மிக அற்புதமான ஒரு வரி. இந்த 2000 ஆண்டுக்கு முற்பட்ட தமிழ் மொழியின் இந்த பாரம்பரியம் மிக்க இந்த சொல்லாடல் என்பது ஷான் மார்ஷல் அவர்கள், அஸ்கோ பர்போலா போன்றவர்கள் எல்லாம் சிந்துவெளி முதல் இந்தியாவின் அந்த சுவர் வாழ்க்கை என்பது ஒரு பண்பாட்டின் அடையாளமாக இருந்து கொண்டிருப்பதை பார்க்க முடிகிறது. அதைத் தொடர்ந்து கீழடி வரையிலான அதனுடைய நீட்சி இருக்கிறது. சுவர் என்பது வெறுமனே ஒரு சொல்லாடல் அல்ல, அது ஒரு பண்பாட்டின் அடையாளம். அத்தகைய தமிழின் பெருஞ்சுவராக நிற்கக்கூடிய எங்களுடைய ஆசானின் ஆசான் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வணக்கங்களை முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறேன். நிலந்தரு திருவிற்பாண்டியன் அவைக்களத்தில் ஆதங்கோட்டாசான் அவை முன்னிலையில் தொல்காப்பியம் என்கின்ற மாபெரும் நூலானது அரங்கேற்றம் கண்டது. அதுபோல இந்த அறிஞர் அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் இந்த களத்தில் ஆதங்கோட்டாசான் போல் அமர்ந்திருக்கக்கூடிய எங்களுடைய பெருங்கவிக்கோ ஐயா அவருடைய தலைமையில் இந்த இரண்டு பெரும் நூல்கள் இங்கே அரங்கேற்றம் கண்டு கொண்டிருக்கிறது. அதனுடைய ஆசிரியராக நிலந்தரு திருவி பாண்டியனாக இங்கே வீற்றிருக்கக்கூடிய எங்களுடைய வ.மு.சி. ஆண்டவர் ஐயா அவர்கள். அவர் பாண்டிய நெடுஞ்செழியன் என்றே கூறலாம். புற்றுழி உதவியும் உறுபொருள் கொடுத்தும் பிற்றை நிலை முனியாது கற்றல் நன்றே என்று புறநானூற்றில் பாடினான் பாண்டிய நெடுஞ்செழியன். இவரும் பாண்டிய நாட்டைச் சேர்ந்தவரே. பச்சையப்பன் கல்லூரிக்கு வந்து எங்களை போன்ற ஏழை எளிய மாணவர்களுக்கெல்லாம் அந்த பாண்டிய நெடுஞ்செழியன் எவ்வாறு கல்வி கலங்கரை விளக்கமாக திகழ்ந்தானோ அதுபோல எங்களுக்கெல்லாம் கலங்கரை விளக்கமாக திகழ்ந்தவர். ஐயா அவர்களிடம் முனைவர் பட்டம் படித்த மாணவர்களில் மூன்றாவது பட்ட.
நான் 2001 முதல் 2004 வரை அந்த பச்சையப்பன் கல்லூரி பயின்றவன். எங்களுடைய பேராசிரியர் வ.மு.சி. ஆண்டவர் ஐயா அவர்கள் செய்த ஒரு நிகழ்வை மட்டும் நான் இங்கு நினைவு கூர்ந்து விடைபெறுகிறேன். நான் ஒரு அரக்கோணத்திற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கரிக்கல் என்று சொல்லக்கூடிய ஒரு சின்ன கிராமத்தில் ஒரு தாய் தந்தையை இழந்த ஒரு வறுமை என்றால் அதற்கான இலக்கணத்தில் வாழ்ந்த நான் அப்பொழுது இங்கு சென்னை பச்சையப்பன் கல்லூரியில் இளங்கலை படித்துக் கொண்டிருக்கிறேன். முதலாம் ஆண்டில் என்னை பற்றி ஒன்றும் அவருக்கும் தெரியாது, வகுப்பில் வருவார் செல்வார். ஆனால் இரண்டாம் ஆண்டில் என்னை பற்றி, என்னுடைய குடும்பத்தை பற்றி, என்னுடைய வறுமையை பற்றி அறிந்து கொண்ட அவர் எனக்கான அந்த கல்விக்கு என்ன செய்ய முடியுமோ, அவர் என்ன உதவி செய்ய முடியுமோ அந்த உதவியை செய்தார். அதில் ஒன்று மிக முக்கியமானது என்ன என்றால், என்னை அழைத்துக் கொண்டு, ஏனென்றால் சொன்னால் மதிய உணவு என்பதும் தேநீர் என்பதும் நான் அறியப்படாத ஒரு சூழல். அந்த சூழலில் மதியம் என்ன இவன் சாப்பிடப் போகிறான் என்பதை அறிந்து கொண்டு அந்த உணவகத்துக்கு சென்று உணவு வாங்கி கொடுப்பார்.
வாங்க, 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 வாங்க. ஐயா வாங்க. அவர் போட்டு போட்டு அவரு போட வேணாம். ரெண்டு பேரும் வேணாம். நல்லா இருக்கும், நல்லா வா. தலைமுறை இருக்கும். ஆனால் மஞ்சள் நடுவில் உட்காந்து வாங்க வாங்க, அப்படியே நில்லு, அப்படியே நில்லு, அப்படியே நில்லு. ஆ, இங்கே பாரு, இங்கே பாரு.
ராஜவேல் அவர்கள் ஒரு நிமிடம்.
எங்கள் அன்பு பேராசிரியருக்கு ஒரு வாழ்த்து மடல். ஆண்டவர் பிறந்த நாள். ஒரு சிறு வெண்பா மட்டும், ஒரே ஒரு வெண்பா மட்டும். விழா நாயகர் பிறர் வீசும் வலையில் விழாதவர், இன்றி தமிழ் வேறு தொழாதவர், சங்க நூல்களோடு சங்கமித்தவர், வாழ்க நீடு வங்கக்கடல் மண் அளவு.
ஆ, நீங்க வாங்க.
மும்பை ஆறுமுக பாண்டியன் அவர்கள் புத்தகம் பெற்றுக் கொள்கிறார்.
வாங்க.
வணக்கம் வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கிறீங்களா?
கொஞ்சம் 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 கொஞ்சம். அப்பா ஓட்டக்காரன் ஒரு லைனாப்பா, ஓட்டக்காரன் பாப்பா, ஒரு லைன் பா, ஓட்டக்காரன் ஒரு லைனா பாப்பா. நீங்க போகிறேன். அண்ணா புத்தகம் வாங்கிக்கிங்கண்ணா. அண்ணா உள்ள வாங்க, உள்ள வாங்க. அண்ணா அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. ஐயா கொஞ்சம் இங்கே பாருங்க ஐயா. ஐயா கொஞ்சம் உள்ள வாங்க ஐயா, உள்ள வாங்க ஐயா. உள்ள வாங்க. கொஞ்சம் இங்கே பாருங்க
ஐயா ஒரு நிமிடம்.
ஐயா. இங்கே பாருங்க ஐயா, ஐயா இங்கே பாருங்க ஐயா, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க ஐயா, இங்கே பாருங்க ஐயா. ஆ ஓகே.
ஆஹா, வணக்கம் கண்ணு, நல்லா இருக்கிறியா ராஜா?
அடுத்து
வா வா வா.
ஏற்புரைக்கு முன்னதாக
தமிழின் பெருஞ்சுவர் என்ற அந்த நூல் வெளியிடுகிற இந்த நேரத்தில் இந்த பாடலை ஒளிபரப்புவது சரியாக இருக்கும் என்று நினைக்கிறேன். ஒரே ஒரு 2 நிமிடம்.
இல்ல.
எல்லாம் அமைதியாக சிறிது நேரம் இருந்தால் ஏற்புரை முடிந்த பிறகு நம்ம எல்லாம் எழுந்திருக்கலாம். அமைதியாக இடம் சாரவும். ஒரு தேவன் ஆண்டவர் தேவனைப் போல நடமாடுகிறார் என்றால் அதற்கு பின்னால் ஒரு தேவி இருக்கிறார். அவர் பேராசிரியர் இரா விமலாதேவி நன்றியுரை நிகழ்த்துகிறார்.
பச்சையப்பன் கல்லூரி மேனாள் தமிழ்துறை தலைவரும் முதல்வர் பேராசிரியர் கந்தசாமி நாயுடு ஆடவர் கல்லூரி முதல்வருமான தமிழ் பல்கலைக்கழக ஆட்சிக்குழு உறுப்பினர் தொகுத்த தமிழின் பெருஞ்சுவர் நந்தமண்டல சதகம் நூல்களின் வெளியீட்டு விழா சிறப்புடன் நடைபெற்று முடிந்துள்ளது. இந்நூலில் தன் அழகிய குரலால் வந்திருக்கும் அனைவரையும் அடையாளம் கண்டு வரவேற்புரை வழங்கிய முனைவர் தமிழ் மாமணி வாமுசே திருவள்ளுவர் அவர்களுக்கு எமது நெஞ்சம் நிறைந்த நன்றிகள். தந்தை மகற்காற்றும் நன்றி அவையத்து முந்தியிருப்ப செயல். இவர் தந்தைக்கு மட்டுமல்ல, தன் மகனுக்கு மட்டுமல்ல, பல தலைமுறையில் இருக்கவர்களுக்கும் உத்வேகமாக விளங்கி இவரை போல் செயல்பட வேண்டும் என மற்றவர்களுக்கு உத்வேகமாக திகழக்கூடிய என்னுடைய மாமா பெருங்கவிக்கோ வாமு சேதுராமன் அவர்களுக்கும் எமது நெஞ்சம் நிறைந்த நன்றிகள். நூல் பெறுநராக செயல்பட்ட சத்தியம் சி. சரவணன் வழக்கறிஞர் ஐயா அவர்களுக்கும் எமது நெஞ்சம் நிறைந்த நன்றிகள். சொலல் வல்லன் சோர்விலான் அஞ்சான் அவனை இகழ்வெல்லல் யாருக்கும் அரிது என்று தன்னுடைய திறனாய்வு கருத்துக்களால் நம்மை நூலின் முக்கிய பகுதியான திறனாய்வை நிகழ்த்திய பேராசிரியர் கிறித்துவ கல்லூரி பேராசிரியர் மைக்கேல் ஃபாரடே ஐயா அவர்களுக்கும், நந்தமண்டல சதகம் நூல் திறனாய்வு நிகழ்த்திய E.K. Ramasamy ஆதவர் கல்லூரி பேராசிரியர் அவர்களுக்கும் எமது நெஞ்சம் நிறைந்த நன்றிகள். ஐயா அவர்கள் மதுரையிலிருந்து இதற்காக இங்கே வந்துள்ளார்கள். வாழ்த்துரை நிகழ்த்திய பேராசிரியர் முனைவர் ச. பாலுசாமி ஐயா அவர்களுக்கும், முகிலை ராஜபாண்டியன் ஐயா அவர்களுக்கும், நாவே அருள் அவர்களுக்கும், மோகன் காந்தி அவர்களுக்கும், முனைவர் ஏழுமலை அவர்களுக்கும் எமது நெஞ்சம் நிறைந்த நன்றிகள்.
இனி எல்லோரும் எதிர்பார்க்கும் ஏற்புரை.
நான் இப்பொழுது ஏற்புரையை நான் திருக்குறள் மாதிரி முடிக்கிறேன். ஏனென்றால் நம்முடைய நேரங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. நாம் நினைத்தது வேறு, நிகழ்வு ஒரு வேற மாதிரி சென்று விட்டது. இந்த நிகழ்வுக்கு என்னுடைய ஒரு வாழும் வரலாக இருந்திருக்கின்ற ஐயா சொன்ன மாதிரி ஆலமரம், அந்த ஆலமரம் விழுதுகளாக எல்லோருமே நம்ம இருக்கிறோம். அவர் இருக்கும் பொழுதே ஒரு தாயுமானவராக, தாய் இல்லை எங்களுக்கு, தாயுமானவராக இருந்து எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கிறார். அவர் 90ஆம் ஆண்டை தொடுகிற விழாவிலே நான் ஏன் அதற்குடைய செய்தி என்னென்றால், ஏதாவது பல்கலைக்கழகங்களோ கல்லூரிகளோ ஐயாவுக்கு விழா எடுப்பார்கள் நினைத்தேன். ஆனால் என்னன்னு தெரியல, ஒருத்தர் எடுக்கலை. அப்போ எடுக்காத போது சரி, ஒரு தொல்காப்பியன் வழியிலே தந்தையை ஒப்பர் மக்கள் என்ற வழியிலே ஏன் நாம் செய்யக்கூடாது முனைந்து நான் இந்த தமிழ் பெருஞ்சுவரை செங்கல் செங்கலாக கட்டி எழுப்பினேன். அதாவது தமிழ் பெருஞ்சுவர், அந்த பெருஞ்சுவரை கட்டி எழுப்பினேன். அது தமிழர்களுக்காகத்தான் அவர் வாழ்ந்திருக்கிறார், குடும்பத்துக்காக கூட அவர் வாழல. நான் போருக்கு போனேன், அவர் போருக்கு போனால் நான் போர்க்களமானேன் என்று தாய் இருந்தார்கள். கண்ணதாசன் வரி சொல்ல போனால் அப்படிப்பட்ட ஒரு குடும்பம் அவருக்கு இன்ன வரைக்கும் அவருக்கு குடும்பம்னா கிடையாது, தமிழ் தான் அவருடைய குடும்பம். இந்த நிகழ்வுக்கு மிக பொறுமையாக ஓடையார் ஐயா வந்திருக்காங்க, மதுரையிலிருந்து நம்ம அவங்க வந்திருக்காங்க. நம்முடைய அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய மேனாள் பதிவாளர், என் பெயரை உச்சரிக்கவனான அமைதியாக உட்கார்ந்திருக்கார் ரவிக்குமார் அவர்கள். அதனால அனைத்து பேராசிரியர் பெருமக்கள் நன்றி சொல்ல வேண்டும். நேரம் கருதி நாம் இன்னொரு வாய்ப்பில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி, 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 வணக்கம்.
அம்மா நீங்க வாங்கம்மா, வாங்க, நீங்க வாங்க, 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 டக்குன்னு வாங்க,
நீங்க போங்க.
வாங்க, வாங்க. இரு இரு, ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், வாங்க, வாங்க, வாங்க.
ஆண்டவர் பக்கத்தில் போய்.
ஐயா, நீங்க வாங்க.
இல்லைங்க,
இல்ல, இருங்க, ஐயா வந்து கொடுங்க, போட்டோ எடுங்க.
அரசாங்கம் அரசாங்கத்தை ஒதுக்க வேண்டிய ஒரு எடுத்தா ஒண்ணுமே. ஆமா, எவரும் வர்றாங்க ஐயா.
சென்டர்ல போங்க. ஐயா பாருங்க, ஐயா பாருங்க, பாருங்க.
அவங்க செய்யல, அரசாங்கம் செய்யல, ஒண்ணுமே செய்யல.
ஐயா, ஐயா, படம் படத்தை.
ஆனா இசைவாளர்களே கூச்சரிக்கிறீங்க, சினிமா என்ன பண்றது? ஒரு
அவங்களுக்கே திருப்பி திருப்பி
எவ்வளவு ஹெல்த்.